இந்த டேம்லேருந்து தண்ணி என்ன அழகாக வந்து இருக்கு பாருங்கள். தூரத்துலேருந்து பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்கள். இந்த வழியாக தாங்க நம்ம நேராக ஸ்ட்ரைட்டாக போகணும். இங்கிருந்து பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்களா? டேம் சூப்பராக இருக்குங்க.
இந்த வழியாக தான் இப்போ ஏற போகிறோம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரைட்லேருந்து நேராக வந்து இங்கே வந்து ஒரு வளைவு இங்கே கட் ஆகிடும். இதுக்கப்புறம் இந்த பக்கம் கண்டினியூவாக போயின்னே இருக்கும். இது எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியாது. இந்த டேம் அந்த படிக்கட்டு வழியாக தான் நம்ம ஏறி போனோம். இப்போ
இந்த டேமோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நீளமாக இருக்குங்க. இந்த சைடு எவ்வளோ தூரம் போகுதுன்னே தெரியாது. அங்கே ஒரு போய் ஒரு பெண்டு நிற்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் ரொம்ப தூரமாக இருக்கும். இது ரொம்ப நீளமான ஒரு கட்டடம் கொண்ட டேமுங்க. எவ்வளோ தூரம் இருக்கும் பாருங்க. மொத்தம் இதனோட சுற்றளவு வந்து அந்த சைடு பார்த்தீங்களா கொஞ்சம் கொஞ்சமாக தீவு தீவாக தெரியுதுங்களா? அதெல்லாம் வந்து அந்த சைடில் 24 கிலோமீட்டர் சுற்றி வரணும். இதனோட டேமோட அவுட் சைடு சுற்றளவு பார்த்தீங்கன்னா 24 கிலோமீட்டராங்க. 24 கிலோமீட்டர் வந்து ஃபாரஸ்ட் ஏரியா. ரோடு வழி இருக்குது, தார் சாலை. ஆனால் ஃபுல் ஃபாரஸ்ட் ஏரியா. ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க அந்த ஏரியாவில். ஆட்டோக்கார அண்ணன் கூட்டின்னு போகிறேன்னு தான் சொன்னார். அந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த சைடில் தெரியும். அந்த சைடு ஃபுல் மலைகள். அந்த மலைகள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு. அந்த ஏரியாவில் அங்கே ஒரு ஆறு ஒன்று வருது. அந்த ஆற்று பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலத்து வழியாக மேலே போய் பார்க்கலாம், நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னார் ஆட்டோக்காரன்னு. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா சரியான மழைங்க. அந்த மழையில் போக முடியலங்க. அந்த சைடுலேருந்து அந்த ஒரு பேக் சைடு பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாலை இருக்கும். ஃபுல் ஃபாரஸ்ட் ஏரியாங்க. பயங்கரமான சுற்றளவு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீளமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த சைடு இவ்வளோ நீளமாக இருக்கும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. மழைத்தூறல் நனைஞ்சிக்கிட்டு சுற்றி வந்துட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வரும்போதே மழைத்தூறல் வந்துடுச்சுங்க. குடை எடுத்துன்னு வந்திருந்தேன். இருந்தாலும் வீடியோ எடுக்கிறதுக்காக குடை சரியில்லை. அதனால் வந்து மழை காரணத்தினால அந்த பக்கம் போய் பார்க்க முடியல. இன்னொரு நாள் வந்து அந்த பக்கம் சுற்றி பார்க்கலான்னு அந்த அண்ணா சொன்னார். அதனால் வந்து மழையினால் நேற்று எங்கேயும் போக முடியல. இந்த டேமை மட்டும் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா நல்ல மழை சீசனுங்க. ஃபுல்லாக அந்த டேம் நிறைஞ்சு தண்ணி ஃபுல்லாக வெளியே போயிட்டுருக்கு. நல்லா சூப்பரான காட்சிங்க. ரொம்ப பச்சை பசுமையாக இருக்குங்க அந்த டேம். சுற்றிலும் மலை பிரதேசமான இந்த இடத்துல வந்து ரொம்ப அருமையான டேமுங்க.